அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் கண்டிக்கிறேன். ஏனென்றால் இது மனுநீதி வாதிகளால் ஒரு நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார். தீவிரவாதிகளால் தான் இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று திருமாவளவன் இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார். தவெகவை எச்சரித்திருக்கிறார். ஏனென்றால் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், உங்கள் கட்சியில் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், அதனால் எச்சரிக்கையாக இருங்களாம். சங்கிகள் எல்லா இடத்திலும் தான் ஊடுருவி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா உங்க கட்சிக்குள்ளேயே சங்கிகள் ஊடுருவி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் யாரெல்லாம் இந்த கலாச்சாரத்தை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் சங்கிகள் தான். ஆக நீங்கள் இனிமே எச்சரிக்கையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லா இடங்களிலும் சங்கிகளின் ஊடுருவல் இருக்கும். அது பாஜகவில் பெரும்பான்மையா இருக்கும், உங்க கட்சிகளெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் இனிமேல் சங்கிகளின் ஊடுருவலை எங்கேயும் தடுக்க முடியாது தமிழகத்தில் என்பதை திருமாவளவன் போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.